வணக்கம் நண்பர்களே. சிறியவங்க பெரியவங்க அப்படின்னு யாருமே பாகுபாடு பார்க்காம உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை கிருஷ்ண ஜெயந்தி. இன்னும் 2 தினங்களில் நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. கிருஷ்ணருடைய பிறப்பை கோபியர்கள் கொண்டாடியதை நினைவுபடுத்தும் விதமாக இன்னைக்கும் நம்ம எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் எந்த நேரத்தில் நம்ம பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை அனைவருடைய வீட்லேயும் எழுந்தருளச் செய்து அவருடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது தான் கிருஷ்ண ஜெயந்தியுடைய நோக்கம். கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. தேய்பிறை அஷ்டமி கிருத்திகை திங்கட்கிழமை அப்படின்னு அந்த நாளில், அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பல தெய்வங்களுக்கும் உரிய வழிபாட்டு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வருடத்துல இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அதுவும் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பலன் தரக்கூடிய நாளாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி விளங்குது. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை நாம எந்த நேரத்துல எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறத நாம இப்ப பார்த்துடலாமா? ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 9:13 முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 வரை அஷ்டமி திதி இருக்கு. பொதுவாக அஷ்டமி திதி இருக்கிற அன்னைக்கு தான் நம்ம வீடுகளில் கோகுலாஷ்டமி வழிபாடு செய்வோம். ஒரு சிலர் அந்த ரோஹிணி நட்சத்திரத்திற்காக காத்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கிற அந்த நேரம் பார்த்து வழிபாடு செய்வாங்க. அப்போ நள்ளிரவுக்கு மேலே, ஏன்னா கிருஷ்ணர் அவதாரம் செஞ்சது நள்ளிரவுக்கு மேலே 12 மணிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நள்ளிரவு நாட்கள் நேரம் தொடங்கி கூட வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்கு. ஸோ பெரும்பாலும் அந்த அஷ்டமி திதி தொடங்குற அன்றைய நாள் மாலை 6 மணிக்கு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை நாம துவங்கிடலாம். அந்த மாதிரி நம்ம வழிபாடும் செஞ்சிடலாம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்தை கணக்கு வைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரம் இருக்கும் சமயமான ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 வரை தங்களுடைய வழிபாட்டை வச்சுக்கலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி இரண்டையும் சேர்த்து வழிபாடு செய்வதற்கான நேரம். ஏன்னா ஒரு சிலர் இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கணும், அந்த டைம்ல தான் நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அஷ்டமி திதி ஆரம்பிச்ச உடனே கோகுலாஷ்டமி செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இரண்டும் சேர்ந்து செய்கிறவங்களுக்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரை நேரம் இருக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் அந்த நட்சத்திரமும் திதியும் சேர்ந்தே இருக்கு. நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீடுகள்ல கோகுலாஷ்டமி அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த அஷ்டமி திதியில வழிபாடு செய்யறது மாலை 6 மணிக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணி துவங்கி இரவு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் பூஜையை முடிக்கலாம். ஏன்னா அதுக்கு அந்த 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணா பூஜையை முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வழிபாடுகள் செய்யலாம்.
ஏன்னா பொதுவாகவே கிருஷ்ண பெருமான் வழிபாட்டில் மாலை நேர வழிபாடு தான் வழக்கத்தில் இருக்குது. கிருஷ்ணரை வரவேற்கிறதுக்காக ஆயர்பாடியில் மாலை நேரத்தில் தான் விளக்கேற்றி மேலதாளங்களோட இசைத்து கோபியர்கள் கொண்டாடி மகிழ்ந்ததாக சொல்லப்படுது. அதனால கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்கின்ற நேரம் மாலை நேரம் அப்படிங்கிறது நம்முடைய வழக்கமாக இருக்கு. அதே போல மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் மாலை நேரத்துல செய்யறது தான் சிறப்பு அப்படிங்கிறதால கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை நாம மாலையில துவங்கி இரவு வரை கொண்டாடுவது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். இதுவே கிருஷ்ணர் அவதரித்த நேரமாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க இந்த ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து இருக்கும் நேரத்துல வழிபாடு செய்யறது கூடுதல் பலனை தரக்கூடும் அப்படிங்கிறதும் உண்மை. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதுவான நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அதுக்காக நாங்கள் வந்து இப்போ குழந்தை வரம் வேணும் அப்படின்னு விரதம் இருக்கிறவங்க அந்த காலை நேர வழிபாடு தான் செய்யணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அஷ்டமி திதி துவங்கியே நீங்கள் வந்து கோகுலாஷ்டமி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க அந்த அஷ்டமி திதி தொடங்கி ரோஹிணி நட்சத்திரம் முடியும் வரை நம்ம வந்து விரதம் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க, இல்லை 2 நாள் இருக்கே அதை வந்து விரதமாக இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க விரதம் இல்லாமலும் இந்த வழிபாடை செய்யலாம். அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு நம்ம வந்து வழிபாடுகளை செய்யறது விசேஷமானது. ஸோ நம்ம அன்னைக்கு தினமே முடிச்சிட்டாலும் சரி, இல்லை ரோஹிணி நட்சத்திரம் பார்த்து வழிபாடு செய்யறதிருந்தாலும் சரி, எல்லாமே சிறப்பிற்குரியது தான். கிருஷ்ண பரமாத்மா ரோஹிணி நட்சத்திரத்துல அவதரிச்சார், அஷ்டமி திதியில அவதரிச்சார். ஸோ ரெண்டுமே நமக்கு விசேஷம்தான். அவரவருடைய சௌகரியங்களை பொறுத்தது.
இந்த கோகுலாஷ்டமி
கோகுலாஷ்டமி நம்ம வழிபாடு செய்யறதுக்காக முன்னாடி நாளே வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் ஒரு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையில் கிருஷ்ணருடைய படம் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லை சிலை வாங்கி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதுவும் சிறப்பானது. வீட்லேயே ஆல்ரெடி கிருஷ்ணருடைய சிலை இருக்குது அப்படின்னா அதையும் நாம் வந்து வச்சு அந்த கிருஷ்ணருடைய சிலையை மலர்களாலையும் துளசியாலையும் நாம் அலங்காரம் செய்யலாம். கிருஷ்ண பரமாத்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அலங்கார பிரியன். அதனால நமக்கு பிடிச்ச மாதிரி அவரை எப்படி வேணாலும் அழகாக நம்ம வீட்டு குழந்தை மாதிரி அலங்காரம் செய்யலாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க இந்த தவழ்ற கிருஷ்ணர், அதுக்கப்புறம் தொட்டிலில் இருக்கிற கிருஷ்ணர், இந்த 4 காலில் போகிற மாதிரி இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சிலை வாங்கி வச்சு நம்ம வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். இப்போ கிருஷ்ணருடைய படமோ அல்லது கிருஷ்ணருடைய சிலையோ நாம அழகா அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நாம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வீட்டு வாசல் பகுதியில இருந்து நம்ம எங்க கிருஷ்ணருடைய படத்தையோ அல்லது சிலையோ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் நம்ம பாதங்கள் வரைஞ்சிட்டு போகணும். கிருஷ்ண பரமாத்மாவுடைய பாதங்களை வந்து அன்றைய தினம் நாம வரைஞ்சிட்டு போகணும். ஸோ வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வர மாதிரி அந்த பாதங்கள் வந்து அமைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துட்டு போங்க. இந்த பாதங்களை நாம பச்சரிசியால அலங்காரம் பண்ண, அதாவது பச்சரிசியால் இந்த பாதம் போடுறது அப்படிங்கிறது விசேஷம். இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து சொல்லியிருப்பேன். அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த பாதம் ஏன் நம்ம வரைஞ்சி உள்ளே எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறதுக்கு அதில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து அந்த பாதங்கள் வரைஞ்சி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும்பொழுது கூட, அதாவது கிருஷ்ணருடைய பாதத்தோடு சேர்ந்து நாம் சிவபெருமானையும் சேர்த்து தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். இது நமக்கு பலருக்கும் இது தெரியறதில்ல. நம்ம அரிசியால் பாதம் வரையும் பொழுது அரிசி அப்படிங்கிறதையே சிவபெருமானை குறிக்கிறது, மும்மூர்த்திகளையும் குறிப்பது தான். ஸோ அந்த அரிசியை வச்சு நாம் அழகாக பாதம் வரைஞ்சி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கிருஷ்ணருடைய அந்த கெட்டப், கிருஷ்ணருடைய அலங்காரம் பண்ணுவோம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இப்போ பக்கத்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு அன்னைக்கு அழகாக அலங்காரம் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் இயர் வீடியோ தான் இதெல்லாம். லாஸ்ட் இயர் வந்து என்னோட குழந்தை நடக்க தெரியாது, அப்போ தான் வந்து ஒரு 9 month baby, அப்படியே எழுந்து நின்ன ஸ்டேஜ் அது. ஸோ அந்த வயசில் வந்து அவருக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி என்னோட பெரிய பையனுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருப்பேன். ஸோ வளர வளர அவன் வந்து போட்டுக்க மாட்டேங்கிறான். இப்போவுமே இந்த வருஷமே கூட குழந்தை சின்னவனுக்கு வந்து போட முடியாது, ஏன்னா அவன் அவ்வளோ சேட்டை பண்ணுவான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ லாஸ்ட் இயர் வந்து அழகாக க்யூட்டாக போட்டுக்கினாரு. என்னோட பெரிய பையனுக்கும் ஃபஸ்ட் இயர் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருப்பேன் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ ரொம்ப அழகான தருணங்கள் அதெல்லாம். அந்த பாதம் வந்து அழகாக அந்த பாதத்து மேலே குழந்தைய நடக்க வச்சு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறது அந்த கிருஷ்ணனே வந்த மாதிரி. ஸோ அவருக்கு அழகாக அந்த கற்பூர ஆராதனை காட்டி அவர் நடக்கிற இடம் ஃபுல்லாக மலர் தூவி அப்படி தான் கூட்டிகிட்டு வந்தோம். சின்ன பெரியவனுக்குமே வந்து அழகாக போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனால் அவன் எதையுமே வச்சுக்கல. அந்த கிரீடம், அந்த மயில் இறகு, மாலை, அந்த இது எதுவுமே அவன் வச்சுக்கல. ஸோ குட்டி குழந்தை மட்டும் வச்சுக்கிட்டான். ரெண்டு பேருமே சேர்த்தா அப்படி வீட்டுக்கு அழைச்சி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக அந்த கிருஷ்ணருடைய வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ வீட்டில் குழந்தைங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்து வீட்டு குழந்தைங்கள கூட நம்ம அழகாக அன்னைக்கு கிருஷ்ணராக வேடமிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரலாம். அதே போல் நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணற்ற நிவேதனங்கள் வந்து படைக்கலாம். அவருக்கு ரொம்ப பிடிச்சமான பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வைக்கிறது ரொம்பவே விசேஷம். 5 வகையான பொருட்கள், அதாவது பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த 5 பொருட்களை மட்டுமே நம்ம வழிபாட்டுக்கு வந்து வச்சு கூட வழிபாடு செய்யலாம். இதை தவிர்த்து நிறைய இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, அதுக்கப்புறம் அப்பம், இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் நமக்கு தோணுதோ அத்தனையும் வந்து செஞ்சு வைக்கலாம். கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் பலகாரம், பண்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு, அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். அது வந்து பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள்ல பலகாரங்கள் செஞ்சு வைக்கிறது இன்னமும் விசேஷம். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து அழகாக செஞ்சு நிவேதனம் வைங்க. முடிகிறவங்க நிறைய செஞ்சு வைக்கலாம். இல்லை ரொம்ப எளிமையாக செய்ய போகிறோம் அப்படின்னா பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை, இந்த 5 வகையான பொருட்களை வச்சு அழகாக கிருஷ்ண பரமாத்மாவை அன்னைக்கு வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்யுங்க. எல்லா நலன்களையும் 16 செல்வங்களையும் அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய அருட்கடாட்சத்தையும் நாம் அந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நம்மளால் பெற முடியும். கிருஷ்ண ஜெயந்தி முழுக்க நம்ம வழிபாடு செய்கிற அன்றைய தினம் முழுக்க கிருஷ்ணருடைய திருநாமத்தை சொல்லி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற நாமத்தை நம்ம சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மாவே நம்ம வீட்டுக்குள்ள அழகாக குழந்தைய வந்து தவழ்வார். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம்.